நம்ம இலக்கியா இந்த அஞ்சலி மேல பயங்கர கான்ல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி பண்ணிருக்க காரியம் அந்த மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லியுமே கூட நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த வந்து சொல்லிட்டான். அதே மாதிரி கௌதம் இப்பதான் உயிருக்கு போராடி வந்துட்டு இருந்தாரு. இப்போ கௌதம காணோம்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்க அந்த ஒரு சமயத்துல இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வச்சு நம்ம கௌதமோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணா. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அதுல இருந்து நம்ம கௌதம காப்பாத்தினதை மட்டும் இல்லாம அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு ஒரு செயலையும் செய்யறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. எல்லாமே அஞ்சலியோட வேலை தான் சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனா கையும் களவுமா பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி வசமா சிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க கிட்ட ஒரு விஷயத்த வந்து, அதாவது இந்த அஞ்சலி வந்து பேசிட்டு இருக்கா அந்த எஸ்எஸ்கே கிட்ட. அந்த ஒரு டைம்ல மாஸ் என்ட்ரி கொடுத்து அந்த போனை புடுங்கி நம்ம இலக்கியா பேசி இந்த அஞ்சலிக்கு சரியான ஒரு ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம காணோம்னு சொல்லிட்டு வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம இலக்கியா, ஜானகி, வெங்கட்ராமன், அதுக்கப்புறம் கார்த்திக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி, இவங்க எல்லாருமே சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு தேடிட்டு இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட அரை நாள் ஆயிப்போச்சு. ஆனாலும் நம்ம கௌதம கண்டுபிடிக்கிற மாதிரியே இல்லை. ஆனா இந்த எஸ்எஸ்கே கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சி நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ற அளவுக்கு வந்து போயிடுறான். ஆனா நம்ம இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம கௌதமோட உயிரையே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாங்க. அடுத்ததா வீட்டுக்கும் கூட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போதே இந்த அஞ்சலியோட சுயரூபம் நல்லாவே தெரியும். இதுல எஸ்எஸ்கே சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா இந்த அஞ்சலி சொல்லாம கண்டிப்பா அது நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டவுட்டு. இப்போ வீட்டுக்கு போன கௌதம பார்த்த உடனே இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னடா அது, நம்ம அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இந்த கௌதம் ஏதாச்சும் பண்ணிடுவாருன்னு பார்த்தா இவங்க என்னடானா தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாங்களாடா, இப்போ என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க ஆரம்பிச்சது. மட்டும் இல்லாம அடுத்ததா இன்னொரு ஒரு விஷயமும் செய்யறா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே குடு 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 குடுன்னு ஓடுறா. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போன் பண்றதுக்காக இந்த எஸ்எஸ்கேவுக்கு. பா என்னப்பா காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க, நான் என்ன சொன்னேன், அந்த அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் எவ்வளவோ சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்துல தான் நம்ம இலக்கியா மாசன்ட்டு கொடுத்து, என்ன அஞ்சலி யார்கிட்ட பேசிட்டு இருக்க, என் புருஷன் அங்க தீர்த்து கட்ட சொல்லிட்டு இங்க நின்று எஸ்எஸ்கே கிட்ட பேசிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது எஸ்எஸ்கேவா, எஸ்எஸ்கே கிட்டலாம் நான் பேசலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வச்சுறான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா அவங்களோட ஆட்டத்தையும் ஸ்டார்ட் பண்றாங்க. எஸ்எஸ்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தைரியம் இருந்தா இவ சொன்னான்னு சொல்லிட்டு என்னோட புருஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருப்ப. கண்டிப்பா சொல்றேன், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றவ வந்து சொல்றது மட்டும் இல்லாம, அதே மாதிரி இந்த அஞ்சலிக்கும் வந்து சவால் விடுறாங்க. ஏ அஞ்சலி, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியும் சொல்லியும் கேட்காமயே நீ கௌதம் கிட்ட அவரோட ரகசியத்தை எல்லாத்தையுமே சொன்னியோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கதை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஏதோ இதுக்கு முன்னாடி ஆச்சு என்னோட அத்தை பொண்ணுன்னு சொல்லிட்டு உன் மேல பரிதாபப்பட்டிருந்தேன். இனிமே அந்த பரிதாபமே கிடையாது. உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு எவ்வளவு காரியம் பண்ண முடியுமோ அவ்வளவையும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய இறங்கிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.